ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன். வீட்டில் நேற்று கொத்தனார் வேலை நடக்கல 2 நாளாக. எனக்கும் உடம்பு முடியல, கொத்தனாருக்கும் உடம்பு முடியலன்னு பக்கத்து வீட்டில் ஒரு டெத்துன்னு சொல்லிட்டு அவரும் வரல. சரி, 2 நாளாக லீவு, பகல்லாம் நடமாடினானா இந்த பையன் சாயங்காலம் காதுக்கு மருந்து போட்டுக்காம 5 மணிக்கெல்லாம் எனக்கு தெரியாமலே எஸ்கேப் ஆகி ஓடிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். போய் இங்கே பாருங்கள், ராத்திரி யாரோ உதம் கொடுத்துருக்காங்க. இதே பாருங்க, ரெண்டு காயம் தெரியுதா? தே தே யாரோ அடிச்சிட்டாங்க போல இருக்குது. அடித்ததும் என்னையாடா அடிச்சிங்க, நான் போகிறேன்டா எங்கள் வீட்டுக்குன்னு சொல்லிட்டு ராத்திரி 11 மணிக்கு வந்து இங்கே வந்தாங்க, வீட்டுக்கு வந்தாங்க. நான் வந்து காதெல்லாம் வந்து மருந்துலாம் போட்டு தொடச்சி அந்த நேரத்துக்கு பரோட்டா வாங்கி வந்து வச்சுருந்தேன். பாருங்க, மீந்து போய் கிடக்கு. பரோட்டாவை தின்னுட்டு பாலை குடிச்சிட்டு எல்லாம் படுத்தது தாங்க. ராத்திரி 11 மணிக்கு செட்டில் ஆனதுங்க இங்கே. இப்போ மணி என்ன மணி பாருங்கள், மணி 7:10. இன்னும் எந்திரிக்கல. ராத்திரி வாங்கின உத அப்படி வேலை செய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன். எதுக்கு இங்கே வீட்டில் தின்னுட்டு ஊரில் போய் உத வாங்கிட்டு வரேன்னு நான் கேட்குறேன். நன்னாரி பயலை.